மகா ப்ரைஸ் வாங்குறாங்க. அதை பார்த்தோன்னே தாத்தா பயங்கரமாக சந்தோஷப்படுறாரு. இங்கே பாருங்க, மகா ப்ரைஸ் வாங்குனதுனால எல்லாருமே சேர்ந்து பார்லருக்கு போங்க. போயிட்டு அவங்கவுங்களுக்கு என்னென்ன வேணுமோ மேக்கப் எல்லாமே நீங்கள் பண்ணி போட்டுக்கோங்க. அதுக்கு தேவையான அமௌண்ட்டு எல்லாமே நான் தரேன் அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே காயத்ரி, சித்ராதேவி எல்லாருமே பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. பாட்டி எல்லாருமே, ஆமாம் எல்லாரையும் மேக்கப் போட போக சொல்கிறீங்க, அப்போது இன்னைக்கு சமையல் யார் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு சித்ராதேவி கேட்குறாங்க. அதுக்கு தாத்தா சொல்கிறாரு, இன்னைக்கு ஒரு நாள் நாங்கள் தான் சமைக்க போகிறோம். இவ்வளோ நாள் நீங்கள் தானே சமைச்சிட்டு இருந்தீங்க, இன்னைக்கு ஒரு நாள் நாங்கள் தான் சமைக்க போகிறோம், அதை நீங்கள் சாப்பிடணும் அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. எல்லாருமே சேர்ந்து சமைக்கிறாங்க. யார் நல்லா சமைக்கிறான்னு பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. எப்படியாவது நாம் இதில் வந்துட்டு ஜெயிக்கணும், நம்ம நல்லா சமையல் பண்ணணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா யோசிக்கிறாரு. மகாக்கு அப்படியே ஃபோன் பண்ணுறாரு. ஹெட்செட்டை காதுலேயே வச்சுட்டு அப்படியே கேட்குறாரு, எப்படி சமைக்கணும், என்ன பண்ணணும் எல்லாமே கேட்டு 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 சூப்பராக சமைக்கிறாரு. எல்லாம் மற்ற எல்லாருமே ஓரளவுக்கு பண்ணுறாங்க. தாத்தா பார்க்குறாரு, என்ன சூர்யா சூப்பராக சமைக்கிற, எல்லாமே நல்லா தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கேட்குறாரு. ஆ தெரியும் தாத்தா, சூப்பராக நான் சமைப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாருமே பார்லருக்கு போயிட்டு வராங்க. வரும்போது பார்த்தா சூப்பராக இருக்காங்க எல்லாருமே. மகா எல்லாருமே ஸ்டைலாக ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க. பாட்டி எல்லாருமே சூப்பராக இருக்காங்க. தாத்தா அப்படியே பாட்டியை பார்க்குறாரு, என்ன சூப்பராக இருக்க அப்படின்னு சொல்கிறாரு. மகா எல்லாருமே அவ்வளோ அழகாக இருக்காங்க அப்படியே பார்க்குறாங்க. சூர்யா பார்க்குறாரு. பார்த்தோன்னே மகா ரொம்ப நேரம் பார்க்குறாரு. எல்லாருமே மேக்கப்லாம் போட்டிருக்காங்க, நல்லா இருக்கீங்க, சூப்பராக இருக்கீங்க, மாடலாக இருக்கீங்க, வாங்க வாங்க, உங்களுக்கு தேவையான எல்லா சாப்பாடும் நாங்கள் சமைச்சு வச்சுட்டோம், நீங்கள் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொன்னால் மட்டும் போதும் அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. எல்லாருமே வராங்க. வந்து டைனிங் டேபிளில் உட்காந்து சாப்பிட்றாங்க. இது இவர் கௌதம் பண்ணது, இவங்க பண்ணது, அவங்க பண்ணதுன்னு எல்லாத்தையுமே தாத்தா சொல்கிறாரு. சூர்யா பண்ணதையும் சாப்பிட்றாங்க. மகா சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்கிறாங்க. பரவாயில்ல சூர்யா, கலக்கிற நீ அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே அமைதியாக இருக்கார், எதுவுமே பேசவே இல்லை. மகா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நான் சொல்லி கொடுத்தேன், நீங்கள் பண்ணீங்க, என்னவோ நீங்களே பண்ணா மாதிரி எல்லாரும் உங்களை புகழ்ந்து பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுக்குள்ளேயே நினைக்க.